பா இவ்வளோ இவ்வளோ இந்த மலாட்டை ஃபுல்லாக என்ன சின்ன சின்ன மலாட்டையா இருக்கு,
ஆமா,
பெருசு பெருசாக இருக்கும்.
சின்ன சின்னதாக தான் இருக்குது.
பா அக்கா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
இருட்டங்காரன் போய் மக்கள் காலில் விழக்கூடாது.
ம்.
சரி, அதுங்க போய் ஏசியில் ஃபேனில் உட்காந்து வேலை செஞ்சு
அக்கா நான் தட்டுமா? எப்படி ஆவீங்க?
சாயங்காலம் ஒன்று ஒன்றாக்கா ஆயிரம் ஆயிரம் இல்லை பத்து பத்து.
இல்லை மறந்துடாதீங்க. நீங்கள் கட்டிட்டு என்ன ஒரு பிறந்த ஊர் என்ன ஒரு பெங்களூரா? அப்போ உங்க அந்த ஓட்டு நீங்கள் பிறந்த இடத்துல சொல்லுங்க.
இதே ஊர்.
இதே ஊரா? அப்போ உங்க அப்பா வீட்லயும் சொல்லுங்க. உங்க அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல?
கல்யாணம் கல்யாணம் பண்ண ஊர் இதே ஊர்.
ஆ,
எனக்கு கூட பிறந்த மூணு பேர்.
அக்கா தங்கச்சி எல்லார்ட்டையும் சொல்லணும், சரிங்களா? புள்ளியோடலாம் சொல்லணும்.
நிறைய ஓட்டு இருக்கு, நிறைய ஓட்டு இருக்கு. சொல்லுங்கம்மா.
சொல்லுங்களா?
மாதிரி அங்கே பாருங்க, புள்ளியோலாம் கஷ்டப்படுது,
சரி.
வேற வழி இல்லை.
என் பிள்ளைய ஆ எங்களை
ம் ம்
என் பிள்ளை நாட சொல்லு எல்லாம் அங்கேயும் எங்களை சொல்லு.
சரி, மறந்துடாதீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, இதை விட்டுட்டா அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை.
வாரம்மா.
அந்த அளவுக்கு வேட்பாளர் நல்ல வேட்பாளர். அவங்க பண்ற அராஜகம் அந்த மாதிரி இருக்கு.
இங்க இங்க வந்து உட்காந்து நம்ம வேலை செய்யணும். ராத்திரி போய் சாப்பிட்டு படுத்தாதான் என்ன தெரியும்? இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஏமாத்தி
நம்ம இந்த கொள்ளை வேலையிலேயே விட்டு விட்டு நம்ம இப்படியே பண்ணிட்டானுங்க. வேற ஒன்றும் இல்லை, கொள்ளை அடிச்சுட்டு போயிடலாம்.
நம்ம வந்து உழைச்சின்னு கிடக்கணும். அவங்க அழகா ஏசியில் உட்காந்துன்னு ஜாலியாக ஜம்பமா கார்ல எவ்வளோ பெரிய கார்ல வராங்க பாரு, எல்லாம் பணத்தை
வேறுங்க, எலெக்ஷன் பத்தாம் தேதி முடியும்.
ம்.
பதினொன்றாம் தேதியிலேருந்து ஒரு பையன் திரும்பி பார்க்க மாட்டான்.
ஆள் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது.
ஆ, அதுதான் இப்போ விஷயமே.
பதினொன்றாம் தேதி வரலேருந்து
நம்ம ஐயா மருத்துவர் சின்ன ஐயாவும் ஐயா மட்டும்தான் வந்து மக்களுக்கோசம் போராடுறாங்க.
வேட்பாளர் மட்டும் தான் இங்கே வருவாரு, வேற எல்லாம் வெளியூர் ஆளியாகவும் போயிடுவான்.
அது என்ன சொல்றாங்க, அடிதடி பண்றாங்க, கல கலவரத்தை உண்டாக்குறாங்க.
ஆமாம். தெரியும் தெரியும். வரேன்.
வேணாம் ஐயா, அதோ எடுத்துக்கிட்டேன்,
திமுக கலவரத்தை
நான்
நிறையா எடுத்துக்கிட்டோம்.
பாமக மேல வந்து இது மாதிரி
அம்மா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க.
பாமக காரங்க வந்து அடிதடி பண்றாங்க.
ஓ, உங்க ஓப்படியாவா? உங்க ஓரகத்தின்னு சொல்லி ஓப்படியா சொல்ல மாட்டீங்களா? இல்லை இல்லை,
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிக்கிறாங்க.
ஏங்க ஒரு ஒரு சைடும் இல்லை, எங்க ஊர்ல ஓப்படியாக தான் சொல்லுவாங்க, இங்க வந்து ஓர வச்சு
எங்க ஊர்ல வந்து ஓப்படியாள்னு சொல்லுவாங்க. ஓர உங்க ஓரத்தின்றதான் அது. எங்க மக்கள் அப்படி.
மாறி ஓப்படியான்னு மாத்திட்டாங்க.
கோப்புடியார் மாதிரி.
அம்மா மறந்துடாதீங்க, பார்த்து போடுங்க, மறந்துடாதீங்க. நீங்களும் பார்த்து போடுங்கம்மா. புள்ளியோட அது எத்தனை பசங்கம்மா? ரெண்டு பையன் பொண்ணு. எனக்கு ரெண்டு பொண்ணு, எனக்கு ரெண்டு பொண்ணு.
ரெண்டு பொண்ணுதான்.
ரெண்டு பொண்ணுக்கு ஐயா தான் பேர் வச்சார். செம்மலர் சிவாயுதன் ஐயா தான் பேர் வச்சார். என் பாடு நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
பிள்ளைங்களுடைய எதிர்காலம் தான் நம்ம கையில தான் இருக்குது.
இல்லை என்ன சொல்றாங்க, நாங்கள் பொம்பளை ஓட்டெல்லாம் மாத்திரோம் மாத்திரோம். நாங்கள் நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஒரு மஞ்சள் பையில கூட ஜாமான் வாங்க முடியாது. நீ என்ன பொம்பளை ஓட்டை கொடுத்துருங்க, ஐயாயிரம் ரூபா கொடுக்க நான் ஆயிரம் ரூபாய் நான்.
இப்ப இருக்கிற விலைவாசிக்கு சரி, அப்படியே கூட இருக்கட்டும், பத்தாயிரம் ரூபா கூட கொடுக்கட்டும். அது பத்து பத்தாயிரம் ரூபாய் எத்தனை நாளைக்கு வச்சு நம்ம செலவு பண்ண முடியும்? அதுக்கப்புறம்
ஆனா ஒன்னே ஒன்று
காலம் பூரா நாம சம்பாதிச்சாதான்.
காலம்புலாம் இங்க உட்காந்து வெயில்ல,
இங்க ஆனா ஒன்னே ஒன்று வாங்காம மட்டும் விட்டுறாதீங்க, திருப்பி மட்டும் கொடுத்துறாதீங்க.
ஏன்னா நம்ம காசு தான், திருப்பி கொடுத்துறாதீங்க, வாங்கிக்கோங்க.
கொள்ளை வேறுங்க, கொள்ளை அடிச்ச காசை இப்படிதான் அவன்கிட்ட கொஞ்சமாவது கொடுக்கணும்.
கொஞ்சமாவது போடுங்க. அவங்க கிள்ளி தான் இந்த இவ்வளோன்னு தான் போடுறாங்க. இதுல வந்து வாங்கிக்க வேண்டியதான். பத்தலைங்க இன்னும் கொஞ்சம் கூட கொடுங்கன்னு கூட கேட்கலாம் நம்ம.
எங்க கேக்குறது? சும்மா ஊரு சுத்தி இடத்துக்கு கேட்டு கேட்டு போய் அவங்க.
சும்மா கேளுங்க, நீங்க கேட்கலன்னா அவங்கள விட்டு கேட்கணும். என்னடா அந்த ஊர்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குறீங்க, என் ஊர்ல ஆயிரம் கொடுக்குறீங்க?
ஐயா எவ்வளோ ஐயா கொடுக்குறீங்க? அங்க ரெண்டாயிரம் ஐயா கேட்குறாங்க, இங்க எவ்வளோ?
எங்க நாத்தனா ஊர்ல மூணாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு.
ஆ
என்ன ஊரு?
அப்படியா? அது எந்த ஏரியாவில்?
மூணாயிரம்.
நல்லாம்பாளையத்துல மூவாயிரம் தரானுங்க, இங்கெல்லாம் ஆயிரம் ரூபா.
நல்லா பாளையம் ஆயிரம் ரூபாய்.
அப்ப
அப்போ
ஐயா அப்ப
ஏழு ஏழு
ஆளு ஆளுங்களை தகுந்த
ஏழு
சம்பன்னா ஏழு சம்பன்னா இலக்காரம் அவனுக்கு
மாதிரி கொடுக்குறான்.
இலக்காரம் பண்ற மாதிரி எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கே
பிளடி ராஸ்கல்ஸ். அவன் எங்க மட்டும் ஆயிரம் ரூபா தர்றது, அங்க மூவாயிரம்.
நம்ம எதுவும் கேட்குற மாதிரி இல்லை. நம்ம போடுறது போடுறது நம்ம உரிமை அது.
கண்டிப்பா.
அவங்க கொடுக்குறது கொடுக்குறாங்க, அது நம்ம வாங்கி நம்ம உரிமை.
வாங்கி வாங்கி.
பாருங்கம்மா, அதனால ஒன்றும் வந்து கிடையாது.